இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அரிசி புட்டும் அந்த அரிசி புட்டு நம்ம பிசைஞ்சு வைக்கிற டயத்தில் டக்குன்னு ஒரு முட்டை கிரேவியும் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் Devi's Kitchen ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு இப்போ புட்டு மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த மாதிரி கை வச்சு இப்படி பருத்தி விட்டிங்கனாக்கா நல்லா கட்டி இல்லாமல் நமக்கு இப்படி வந்துடும். கை இப்படி வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி புட்டு மாவு பிடிச்ச பதம் தெரியும்னா இப்படி பிடிச்சு பார்க்கணும். இப்படி செட் ஆயிடுச்சுனாக்கள் உங்களுக்கு மாவு புட்டுக்கு நம்ம பிசைஞ்சது கரெக்டான ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மேலே இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு தெளிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நமக்கு புட்டு மாவு இருக்கட்டும். இப்போ கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துங்க. நம்ம புட்டு மாவு பத்து நிமிஷம் இருக்கிற டயத்தில் நம்ம ஒரு முட்டை கிரேவி நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி நீள வாக்கில் எடுத்திருக்கேன், அதையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய். இப்போ ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இப்போ ரெண்டு நிமிஷமாக நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இது கூட ஒரு அரை தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் தேங்காய் அரைச்சிட்டு இப்போ ரெண்டாம் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே போட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாம் பால் ஊற்றி வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் நான் ஃபஸ்ட்டு பால் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு நம்ம அதிக நேரம் நம்ம கொதிக்க விட வேண்டாம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச முட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. சிம்மில் போட்டுட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் மூடி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அருமையான ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூட மாவு பிசைஞ்சு வச்சு ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் இந்த முட்டை கறி ரெடி பண்ணிடலாங்க. இந்த புட்டுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதை இறக்கிக்கலாம். இப்போ நம்ம மு புட்டு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மறுபடியும் நம்ம கை வச்சு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு புட்டு மாவு நமக்கு பிசைஞ்ச உடனே நம்ம புட்டை வச்சா ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம்னாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம்னாலும் இந்த மாதிரி நீங்கள் மாவு ரெஸ்ட்டில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புட்டு மெதுவாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்காகத்தான் எதுவுமே நமக்கு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுத்தோமாக்கா அந்த டிஷ்ஷு அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மேலே நல்லா தண்ணி தெளித்து இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கிறனால மாவும் நமக்கு ட்ரை ஆகாமல் நல்லா ஊறி நல்லா சாப்பிட்டா மெதுவாக இருக்கும். இதே மாதிரி புட்டு கணம் இருந்தால் புட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம மாவை சேர்த்துக்கோங்க. லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ரொம்ப அமுக்க வேண்டாம். ரொம்ப அமுக்குனா நமக்கு புட்டு இடையிலெல்லாம் நடுவுலலாம் வேகாது. அப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணியும் சூடாயிருச்சு, ப்ரெஷர் வந்திருக்கு பார்த்திங்களா. இப்போ நம்ம இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், வேகட்டும். இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு அரிசி புட்டு வச்சுட்டு அந்த அரிசி புட்டு நம்ம பிசைஞ்சு வைக்கிற டயத்தில் ஒரு முட்டை கிரேவி ஈஸியாக பார்த்துருக்கோங்க. ரொம்ப சுலபமான ரெசிபி தாங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.